நீங்க எவ்வளவு நல்லவரா வேணும்னாலும் இருக்கலாம். எவ்வளவு அன்பான பண்பான ஒழுக்கமான மனிதராக இருக்கலாம். ரெம்ப நல்லவராக கூட இருக்கலாம். ஆனா உங்கள புடிக்காத ஒரு கூட்டம் இருக்கும். நீங்க எவ்வளவுதான் நல்லவராக இருந்தாலும் உங்கள புரிஞ்சிக்காத புடிக்காத ஒரு கூட்டம் இருந்துகிட்டேதான் இருக்கும். அப்படி புடிக்காத தன்மைய பொறாமை என்றும் சொல்லலாம். இல்ல உங்கள மாதிரி அவங்களால இருக்க முடியல என்றும் சொல்லலாம். இந்த மாதிரி பல விஷயங்களால உங்கள புடிக்காத மாதிரி அவங்க இருப்பாங்க. ஒன்னு மட்டும் சொல்றேன், நல்லா கேட்டுக்கோங்க. உங்களோட அருமையும் பெருமையும் நல்ல குணமும் தெரியாத மக்கள் உங்க வாழ்க்கையில் தினமும் குறுக்கறுத்துக்கிட்டுதான் இருப்பாங்க. அவங்கள பத்தி நினைச்சி உங்க நேரத்தை நீங்க வீணாக்கிக் கொள்ளாதீங்க. அந்த மாதிரி நபர்கள் உங்கள் நண்பர் வட்டாரத்திலோ உறவினர்களிலோ இருந்தால் கண்டுக்காம உங்க வேலைய பார்த்து போய்க்கிட்டே இருங்க. அந்த மாதிரியான மனிதர்களால் உங்களுக்கு எந்த பிரயோஜனமும் கிடைக்க போறதில்ல. அவர்களோட மனசில தோணுற தப்பான எண்ணத்துக்கு எல்லாம் நாம அவங்களுக்கிட்ட போய் நம்மை நிரூபித்துக் கொண்டிருக்க வேணும் என்ற அவசியமுமில்ல. உங்க அரும புரிஞ்சா அவங்களுக்கு நல்லது. புரியல்லையா? கண்டுக்காம போய்க்கிட்டே இருங்க, அது நமக்கு நல்லது. அதனால் ஏதாவது இழப்பு வரும் என்றால் அது அவங்களுக்கு தானே ஒழிய உங்களுக்கு இல்ல என்கிறத நல்ல புரிஞ்சிக்கோங்க. எனவே பார்க்குறவங்க வரவங்க போறவங்கிட்ட எல்லாம் நான் இப்படி அப்படி என்று சொல்லி உங்க தன்மானத்தை குறைச்சிக்கிற வேலையில ஈடுபட்டுடாதீங்க. நீங்க நீங்களா இருங்க, வாழ்க்கை ரொம்பவே நல்லா இருக்கும். கண்டிப்பா உங்க அருமை தெரியாதவங்கள பத்தி கவலையே பட்டுடாதீங்க, தூக்கி போட்டுட்டு போய்க்கிட்டே இருங்க. உங்க வாழ்க்கை வேற லெவல்ல மாறும். உங்கள புரிஞ்சவங்கிட்ட எவ்வளவு அன்ப வேணும் என்றாலும் காட்டுங்க, தவறில்ல. ஆனா புரியாதவங்களிடம் அன்பை மட்டுமல்ல கோபத்தையும் காட்டாம அவங்கள விட்டு விலகுறதுதான் சிறப்பு. இப்படியானவங்களால தினமும் ஒரு பாடத்தை கற்றுத்தருது நம்முட வாழ்க்கை. அத புரிஞ்சவங்க பிழைத்துக் கொள்றாங்க, புரியாதவங்க அதுலயே புதைஞ்சி போயிடுறாங்க. நல்ல குணங்கள தகுதியாக்கிக் கொண்டு நான் இப்படித்தான் என்று தலை நிமிர்ந்து நில்லுங்க. புரிந்து கொள்பவர்கள் புரிந்து கொள்ளட்டும், புரியாதவங்க விலகிச் செல்லட்டும். என்ன நடந்தாலும் நட்டம் நமக்கில்ல. உங்குட நேசம் புரியாதவங்களுக்கு உங்க குறைகள் மட்டுமே கண்ணுக்கு தெரியும். உங்கள நேசிக்கிறவங்களுக்கு உங்க நிறைகள் மட்டுமே தெரியும். உங்கள புரிஞ்சவங்க உங்கள பிரிஞ்சி போனாதான் அது உங்களுக்கு வலி. உங்கள புரியாதவங்க உங்கள பிரிஞ்சி போனா அதுதான் உங்குட வாழ்க்கைக்கான வழி என்று நினைத்துக் கொள்ளுங்க. இந்த பதிவானது உங்க வாழ்க்கையில நிச்சயம் ஒரு மாற்றத்தை உண்டு பண்ணியிருக்கும் என்ற நம்பிக்கையில இதுபோன்ற இன்னும் ஒரு பதிவில நாம சந்திக்கணும் எண்டா என்னுடைய சேனலை சப்ஸ்கிரைப் செய்து வைத்துக்கோங்க.